அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வாடகை வருமானம். யாருக்கு வாடகை வருமானம் வரும், வாடகை வருமானத்தால் யார் அதிக நன்மை அடைவார்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னத்துக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்து கூட சம்மந்தப்பட்டாலோ, ஆறாம் அதிபதி நாலில் இருந்தாலோ, நாலு ஆறு அதிபதிகள் சேர்ந்து இருந்தாலோ, நாலு ஆறு அதிபதிகள் சேர்ந்து நாலாம் இடத்தையோ ஆறாம் இடத்தையோ பார்த்தாலோ, எந்த வகையிலாவது நாலாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் பாதகமில்லா பாதிப்பில்லா தொடர்பு காலம் முழுக்க வாடகை வருமானத்தை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். இந்த வாடகை வருமானத்தால் ஜாதகர் இன்புறுவாரா அனுபவிப்பாரா அப்படிங்கிறதுக்கு லக்னாதிபதிக்கு இந்த நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆறு எட்டாக இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த அமைப்பு ஜாதகருக்கு வாடகை வருமானத்தை காலம் முழுக்க பெற்றுத்தரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.